Hello friends, welcome to Tamil Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் தீபாவளி ஸ்பெஷலாக மைசூர் பாக் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மைசூர் பாக் வாயில் வச்சதுமே கரைஞ்சி போகும். அளவுகள் மாறாமல் அப்படியே செஞ்சு பாருங்கள். ரொம்பவே சாஃப்டான மைசூர் பாக்கு உங்களாலேயும் செய்ய முடியும். ஃபஸ்ட்டு நம்ம மைசூர் பாக் பண்ணுறதுக்கு மாவு சலிச்சு எடுத்துக்கலாம். நான் 1 கப் கடலை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த ஸ்வீட் இல்லை காரம் பண்ணுறதுனாலும் அரிசி மாவு இல்லை கடலை மாவு எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி சலிச்சுட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதில் சின்ன சின்ன கட்டிகள் இருந்தாலும் நம்ம சலிச்சு எடுக்கும்போது ஈஸியாக வந்துடும். இப்போ பாருங்கள், மாவு சலிச்சு எடுத்தாச்சு. கடலை மாவு எந்த கப்பில் மெஷர் பண்ணி எடுக்கிறோமோ மற்ற எல்லா அளவுகளும் அதிலே மெஷர் பண்ணிக்கோங்க. வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு கப் இல்லைன்னா டம்ளரில் நீங்கள் மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். அடுத்து ஒரு பாத்திரத்தில் 1 கப் நெய் சேர்த்துக்கோங்க. அதே கப்பில் அரை கப் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. வாசனை இல்லாத எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. நம்ம மைசூர் பாக்கில் சூடாக இருக்கும்போது தான் சேர்க்க போகிறோம், அதுக்காக தான் சூடு பண்ணிக்கிறோம். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்துருந்த நெய் நல்லா உருகிருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம மைசூர் பாக்கில் சேர்க்கும்போது மறுபடியும் சூடு பண்ணிக்கணும். இப்போ ஒரு அகலமான கடாயை எடுத்துக்கோங்க. நம்ம எந்த கப்பில் கடலை மாவு எடுத்தோமோ அதே கப்பில் 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அடிகனமான கடாய் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா இந்த மாதிரி நான்ஸ்டிக் கடாய் எடுத்துக்கோங்க. அப்போ நமக்கு மைசூர் பாக்கு ஒட்டாமல் வரும். கூடவே அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சர்க்கரை கரையிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா சர்க்கரை அடியிலேயே தங்கிட்டு கிறிஸ்டல் ஆகிடும். இப்போ பாருங்கள், சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. 2-3 நிமிஷத்துக்கு சர்க்கரை நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம பாகுபதம் செக் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம பாகுபதம் செக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போது ஒரு கம்பி பதம் வரணும். இந்த மாதிரி ஒரு கம்பி வந்து உடையுது பாருங்கள், இது கரெக்டான பதம். இந்த ஸ்டேஜ் தாண்டிடக்கூடாது. இப்போ நம்ம சலிச்சு வச்சுக்கிற மாவை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு கையில் நம்ம மாவை சேர்த்துட்டு இன்னொரு கையில் அப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் கட்டி விழுகாமல் இருக்கும். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா கடலை மாவை நெய் இல்லைன்னா எண்ணெயில் கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அந்த ரெசிபி நம்ம சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். எல்லா மாவையும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா கலந்தாச்சு. ஒரு 2 நிமிஷத்துலேயே மாவு நல்லா வெந்து வரும். நம்ம மாவு பச்சையாக தான் சேர்த்துருக்கோம். ஸோ கொஞ்ச நேரம் வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் நம்ம உள்ளே சேர்க்கும்போது சூடாக தான் இருக்கணும். அதனால் கொஞ்சமாக சூடு பண்ணிக்கோங்க. அதிலிருந்து ஒரு கரண்டி மட்டும் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நெய் சேர்க்கும்போது நல்லா பொங்கி வரணும். பாருங்கள், இப்போ சேர்த்தாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரத்துலேயே நம்ம சேர்த்துருக்கிற நெய் நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். அதுக்கப்புறம் தான் நம்ம மறுபடிக்கும் நெய் சேர்க்கணும். இப்போ இன்னொரு கரண்டி நெய் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி நம்ம சூடான நெய் சேர்க்கும்போது மைசூர் பாக் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம மாவு பச்சையாக சேர்த்துருக்கோம். இந்த மாதிரி சூடாக நெய் சேர்க்கும்போது மாவு நல்லாவே வெந்து வரும். நமக்கு அந்த பச்சை ஸ்மெல் இருக்கவே இருக்காது. இப்போ இது நல்லா அப்சம் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு கரண்டி சேர்த்துக்கலாம். எப்போவும் மைசூர் பாக் செய்யும்போது நம்ம பிளேட் இல்லைன்னா ட்ரே எடுத்துகிட்டு கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெய் அப்ளை பண்ணி வச்சுக்கலாம். அப்போ தான் நமக்கு மைசூர் பாக் ரெடியான உடனே அதில் எடுத்து நம்ம சேர்க்க முடியும். மீதம் இருக்கிற எண்ணெய் நெய் கலவையை நான் சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், இது நல்லா அப்சர்வ் பண்ணிவிட்டு நல்லா சுருண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி ஸ்டேஜ் வர வரைக்கும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், இது நல்லா நுரைச்சி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜ் கரெக்டாக இருக்கும். இப்போ எடுத்து நம்ம ட்ரேயில் சேர்த்துடலாம். நான் ட்ரேயில் பட்டர் ஷீட் போட்டு வச்சுருக்கேன். நம்ம ட்ரேயில் சேர்க்கும்போது இந்த மாதிரி மடிப்பு மடிப்பாக விழுதில்லை, இது கரெக்டான பதம். இப்போ ட்ரேயில் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம லெவல் பண்ணிக்கலாம். ஸ்பூனோட பின்பக்கத்தில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி லெவல் பண்ணிக்கோங்க. இது அப்படியே ஒரு அரை மணி நேரம் ஆற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம டீமோல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் பாருங்கள், சூடு நல்லாவே ஆறி வந்திருக்கு. இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி தட்டி விட்டாலே போதும். நம்ம பட்டர் ஷீட் போட்டிருக்கனால ரொம்ப ஈஸியாகவே வந்துடும். அதுக்கப்புறம் பட்டர் ஷீட்டை ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. இப்போ இதை நம்ம பீஸ் போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப்க்கு வேணுமோ அது மாதிரி பீஸ் போட்டுக்கோங்க. நான் பேக்கரியிலெல்லாம் கிடைக்கும்ல அந்த மாதிரி நீளமாக கட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், கத்தி எவ்வளோ சாஃப்டாக இறங்குதுன்னு. மைசூர் பாக்கு ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். நீங்கள் எந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், பர்ஃபெக்டாக சூப்பராக இருக்கும் மைசூர் பாக்கு. நான் கரெக்டான ஷேப் கிடைக்கிறதுக்காக ஓரங்களை இந்த மாதிரி கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எண்ணெய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் எல்லாமே நெய்யில் கூட சேர்த்து செய்யலாம். நீங்களும் இதே மாதிரி அளவுகளோட மைசூர் பாக்கு செஞ்சு பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியான மைசூர் பாக்கு ரெடி பண்ணியிருக்கோம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. வாயில் வச்சதுமே கரைஞ்சி போகும், அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.